மீன் பிடிக்கிறதுக்கான இடத்த பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? தரமான ஒரு பிளேஸு. வெறும் பாறையாக தான் இருக்குது. இந்த பாறையில் சென்டரில் பார்த்தீங்கன்னா தண்ணி. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிக்கிறாரு.
நானும் என்னடா வெயிட் ஆகுதுன்னு பார்க்குறேன்.
அது மா ஆ தூக்கிட்டான்டா, ஒன்று பிடிச்சிட்டாங்க. இங்கே இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். அப்படியே வாங்க பார்க்கலாம். ரொம்ப நாள் கழித்து மீன் பிடிக்கலான்னு சொல்லி வந்திருக்கோம். அது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. அப்படியே சும்மா பாறை ஃபுல்லாகவே பாறை தான். இங்கே பார்த்தீங்கன்னா குட்டை மாரி இருக்குது. இங்கே தாங்க பிடிக்கலான்னு சொல்லி வந்திருக்கோம். வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். பிடிக்கிறதுக்கு இடைய இடத்த பார்த்துக்கோங்க எப்படின்னு.
செருப்பு எங்கேயும் விட்டுரு தயவு செஞ்சு சொல்கிறேன்.
எந்த மாரி ஒரு பிளேஸில் வந்து
அனுபவப்பட்டவன் சொல்கிறேன், செருப்பு விட்டுரு தயவு செஞ்சு.
தண்ணி கம்மியாக இருக்குது. நம்ம பையன் மீன் பிடிக்கிறான்னு தெரில. அங்கேயே தூண்டிலேருந்து புழு எல்லாமே கொண்டு வந்தாச்சு. மீன் பிடிப்போமா என்னன்னு தெரியல. நம்ம ஆள் கட்டிங் பாருங்க, வேற லெவலில் இருக்குது. இதடா கோழி, இதே கோழி மண்டையில் கொண்ட இது மாதிரி இல்லை, சின்ன சின்னதாக தான் இருக்க மாட்டேங்குது.
பிடிக்கிற மாதிரி அப்புறம் பெருசா சின்னதான்னு பார்ப்போம். எதுவுமே பாரு, நான் போடுறேன் பாரு, ஒரு ஒரு மீன் எடுக்காது.
ம்
ஏ க மீன் பக்கத்துலேயே இருக்கும், ஒரு மீன் எடுக்காது.
போட்டாங்க தூண்டில.
புரியுதா?
ஏ ஆழமாக இருக்கிற இடத்துல போட்டால் கூட பரவாயில்லடா.
ஏய் இங்க எங்கடா
ஏ அங்கே போடுற, அங்கே தான், அங்கே போடுற நல்லா ஆழமாக இருக்கும்.
இங்க எவ்வளோ பெரிய பெரிய மீன் இருக்குது பாருப்பா. ஆழமா இருக்கிறது முக்கியம் இல்லைப்பா, மீன் எச்ச கொடுக்குறது தான்ப்பா முக்கியம்.
என்னமோ சொல்கிறேன், மேலே யாரோ பேசுகிற மாதிரி இருக்குது.
எத்த சோடு மீன் கடிச்சிட்டு இருக்குதுன்னு பாரு, தெரியுதா இல்லையா?
எல்லாம் சின்ன சின்னதாக தான் கடிக்குது. இங்கேயே எடுத்துகிட்டு வந்துருச்சு டேய்.
ஒரே பெரிய மீன் கடிக்கலையா? அப்படிலாம் போய் எட்டி பார்த்தோன்னா வர மீனும் வராது தெரியுமா?
ஏன் நல்லா தெரிஞ்சிருமா?
ஆமாம், எல்லாம் ஓடி போயிடும்.
அங்கே இருக்குது பாரு மீன். இங்கே போகுது பாருங்க லைட்டாக. என்னடா எடுத்துட்டியா?
அங்கே போய் அதுதான் வாழை, அதுதான் வாழை அங்கே இருக்கு பாரு.
அங்கே இருக்குது,
அதான் அந்த பாறை ஒட்டிக்கிட்டு இருக்குது, அதுதான் வாழை.
அங்கே இருக்குதுங்க மீன். அந்த இடத்துல இருக்கு மீன். மீன் ரெண்டு மீன் சண்டை போட்டுட்டு இருக்குது.
அது பேர் தான் வாழை.
ஏ அங்கே போடுறா கணபதி, அந்த இடத்துல போடுறா. அந்த இடத்துல தான் மீன் இருக்க மாட்டேங்குது.
எல்லா பாறையோரமும் அது வந்து விளாடும்.
அங்கே கம்முனு அங்கே போய் உட்காந்து போடுறா. டே பையன் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு பேர் போடுறானுங்க. ரெண்டு பேர் எத்தனை மீன் பிடிக்கிறாங்கன்னு தெரில. நிறையா டைம் வீடியோ எடுக்கலாம் வந்துட்டு வந்துட்டு ஒரு மீன் கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு வீடியோவும் கேன்சல் பண்ணிட்டோம்.
அப்படியே எங்கள் அப்பா ஆழமும் சரியான ஆழம் வச்சிருக்க போப்பா நீ.
ஆழமே இல்லைடா டேய்.
குஞ்சு மீன் இற போட முடியல.
குஞ்சு மீனே தின்ட்டு போயிட மாட்டேங்குது. இங்கே பாருங்களா, பெரிய ஏரியிலேருந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பெரிய ஏரியிலேருந்து வருது இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா.
குஞ்சு மீனா பெரிய மீனானே தெரியலையே.
குஞ்சு மீனாக தான் நான் இருக்குன்னு நினைக்கிறேன். வெற்றி அங்கே ஆழத்தில் போட்டால் கூட எதுன்னு பிடிப்ப வெற்றி.
ஒப்பு ஒப்புன்னு தின்னு போடுது நான் புழுவை.
ஒப்பு ஒப்பு
சோறத்தையும் திங்குது. ஹோட்டல் செகண்ட் எல்லாம் கடிக்கும்போது டென்ஷனே ஆகுது எனக்கு.
தான் இருக்க மாட்டேங்கிறா டேய். வாடா, அதான் அங்கே போகலாம்.
தான் போகலாம் வாங்க. அன்னைக்கு எங்கடா பிடிச்சிங்க? இருந்தா ஒரு நிமிஷம் அது பெரிய மீனா சின்ன மீனான்னு பார்த்துக்கிறேன். பரவாயில்ல, பெரிய மீனாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல.
பாரு எங்கே போகிறாங்க, செடி மாதிரி போடுறேன்.
கரெக்டாக அங்கே ஒரு பெரிய மீன் இருந்துச்சு, பார்த்தேன். பார்க்கலாம் கடிக்கிறான். எத்த சோறு இருக்கிறா பாரு. கடிச்சானா தான் பரவாயில்லையே. அதான் வச்சுக்கிறேன் நினைக்கிறேன்.
தின்னுட்டு போயிருக்கு. சின்ன மீன் தான் திங்க மாட்டேங்குது.
முள்ளு சின்ன முள்ளு வாங்கியிருக்குன்னு நினைக்கிறேன்.
மீன் பிடிக்கிறதுக்கான இடத்த பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. தரமான ஒரு பிளேஸு. வெறும் பாறையாக தான் இருக்குது. இந்த பாறையில் சென்டரில் பார்த்தீங்கன்னா தண்ணி, தாமரை. ஒன்றாவது பறிடாடே தாமரையா.
புழுவெல்லாம் பறிக்கும்போது பெருசு பெருசாக சின்னோண்டு இருக்குது.
ஏடா பாறை மேலே தூக்கி போட்டியா?
சிறப்பா
சின்ன மீனே தின்ட்டு போயிட மாட்டேங்குது.
அந்த குட்டைக்கு தான் அங்கிருந்து வர்றது. இருக்கிறதே இல்லைன்னா பெரிய மீன் வச்சுக்கோவே.
இந்த ஆழத்தில் போட்டால் வரும். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிக்கிறாரு.
நான் என்னடா வெயிட் ஆகுதுன்னு பார்க்குறேன்.
அது மாட்டிச்சாட்டுக்குது.
ம் விழுந்திருந்தா சும்மா தானே இருக்குது, சும்மா தான் இருக்குது.
ஃபஸ்ட்டு மீன் எடுத்து விட்ரு. ரொம்ப பெருசா
இப்போ பாரு.
அவ்வளோதான். கொஞ்சம் பெருசாக பிடி. சும்மா தூக்கினா உள்ளேருந்து மாட்டிக்கிட்டு வருது.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் மீன் பிடிச்சி பார்த்தா கிடைக்கல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். அங்கே கிடை அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பையன் ஒரு நாள் வந்து பிடிச்சது ஒரு மூணு கிலோ பிடிச்சேன் அப்படின்னா, சரி அப்படியே போய் அங்கே தான் போய் பார்க்கலாம்னு சொல்லி போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே பார்க்கலாம் என் எப்படி மீன் கிடைக்குதா இல்லையானே. இடத்த பாருங்க, வேற லெவலில் இருக்குது. வெறும் பாறையில் கூப்பிட்டு போகிறேன்.
மாட்டா, அதுக்கு அப்படியே கூப்பிட்டு வந்துருக்கலாம்டா.
அது அவன் ரோட்டில்
பேசாம பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கலாம்.
ஓடுறான்.
லேஸ் தெரியாம இருக்கட்டும், நான் அங்கேயே தள்ளி விடுறேன் பாரு தண்ணியில.
மீன் கிடைக்குதா என்னன்னே தெரில. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தான் அங்கே பிடிச்சிட்டு இருந்தோம். சரி வாங்க எப்படி இங்கே போய் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பையன் கூப்பிட்டான்னு சொல்லி போயிட்டுருக்கோம். இங்கே கடை எதில் போகிறதுரா?
அப்பா
வாடா, அதுக்கு இதுலேயே போய் போகலாம்.
வா, அவ்வளோதானே, இதுதானே இடம்.
எதில்?
வா
சரி போ போ.
இதா இதை பார்த்துட்டு போயிடலாம்.
ஏ அங்கே எங்கடா தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி இங்கே பிடிக்கங்கிற?
என்னமோ தெரிஞ்சே போச்சுண்ணா.
ம் கோயில் அங்கே ஆழமாக இருக்கிற மாதிரி இருக்குவா, அங்கே போய் பார்க்கலாம்.
இங்கே போடலாண்ணா. இன்னும் தெரிஞ்சே போச்சு. அங்கே போகிறோம். இங்கே தானா? அங்கே
ஏ இங்கே வாடா, டே இங்கே போடுறா.
இருக்கா?
இங்கே ஆழமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, மீன் பிடிக்கிறானு தெரில. இங்கே போடு.
அந்த இடத்துல நின்று பிடிச்சோம். இங்கே இந்த இடத்துல தான் பிடிச்சோம்.
இங்கேயும் பிடிச்சியா?
நான் இங்கே நின்று
பொய் சொல்லிக்கிட்டு இருக்காத.
பிடிச்ச பிடிச்ச
இங்கே நின்று அங்கே பாரு, எக்கத்தோடு இதுலேயே போகுது. வந்து பாரு.
ஆ சரி போடு, இங்கே இருந்தா போடு.
என்ன இங்கே வா கண்ணே, வா மாமா
ஐயோ ஆமாண்டா, பெருசுடா.
கொஞ்சம்
பாருங்க அந்த இடத்துல போகுது ஒரு மீன்.
ஆள மாட்டாங்க.
காணாண்ட எங்கடா போயிடுச்சு அது? போடுறா, அப்படி அவ்வளோ தூரம் போடுறா. ஆ கடிக்குதுடா டேய். புழு தின்னுட்டே போயிடுச்சு அது.
ம் கலர் மீன். ஓகே. ஆனால் இந்த மீன் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க தானே?
கலர் மீன்லாம் சும்மா, ஆனால் அது கலர் ஃபஸ்ட்டு மாறி போயிருங்கண்ணா.
ஆ
முள்ளு பெரிய முள்ளு வாங்கிட்டான். இந்தாடா. ஆ அங்கே போடுறான். எப்படி
அங்கே மொத்த மீனுமே இருக்குது.
இங்கேயும் பிடிச்சோம். ஆ பாரு எத்தனை வருது பாரு.
வர வருது பாரு,
இப்போ ஏட்டம் வருதாண்ணா, எத்தனை சூடுக்குது பாருண்ணா. தூண்டி புண்டி ஒழுங்கா போடல நான். போடல.
எடுத்துகிட்டு போடு.
இருப்பா கடிக்குது.
பாருங்க மீன் தெரியுதா என்னன்னு தெரியல. ஆ இப்போ தெரியுது பாருங்க. ஒழுங்கா போடுறா டேய். பாருங்க மேலே எத்தனை மீன் சுற்றிட்டு இருக்குதுன்னு.
கரெக்டான இடத்துல போட்டிருக்கண்ணா. அவன் பாருதா, அவன் மேலாப்புலேயே இருக்குதுண்ணா, சத்தியமாக வரமாட்டேதுண்ணா.
ஆ தூக்கிட்டான்டா, ஒன்று பிடிச்சிட்டான். இங்கே அப்படியே ஜிலேபி. சரி எடுத்து போடு. இரு.
கடிக்கிறதே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் நான்.
ஆ ஆனால் இதுதானே தலையை தூக்கிட்டு வந்துச்சு.
மேலாப்புலேயே தெரியுது கடிக்கிறது. ம்
ரைட்டு, இங்கே கடை போட்டு ஓடி போயிரு போகுது. இங்கே போடு.
நீ கால் எடுத்து நாங்கள் போட்டுருவேன்.
ம் இங்கே தான் போடு.
பஸ்ஸு டேய் என்னப்பா நீ சொல்கிற மீன் கடிக்க மாட்டேங்கிறா. புடி
அங்கே பாருங்க பாம்பு மீன் அசால்ட்டாக மேலே போகுது.
ஊசி மீன், கொக்கு மீன் சொல்லுவாங்களா அது.
ஊசி மீன் அதே தான். ரொம்ப ஆள வச்சுட்டியேடா.